மாறன் சீரியல் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. மாறன் மாட்டுக்கு வந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்னடா ஒரு விஷயமும் வந்து சரியாக வந்து நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க. ராகவன் வந்து முன்ன போல் இல்லை அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு விஷயம் வந்து தெரியுது. கண்மணி வந்து அவங்க நல்லவங்க மாதிரி தெரியலையே, இத்தனை நாளாக இந்த குடும்பத்துக்கு வந்து நல்லவங்களாக இருப்பாங்கன்னு நினச்சேன், எனக்கு என்னமோ அவங்க மேலே சந்தேகமாகவே இருக்குது. நம்ம ஏதாவது ஒரு முடிவு எடுத்தால் நமக்கு எதிராக ஒரு முடிவு எடுக்கிறாங்களோ அப்படின்னு சொல்லி தான் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே வந்து மாறனுக்கு வந்து சந்தேகம் வருது கண்மணியை பற்றி. சரி, அண்ணியை பற்றி அப்படியெல்லாம் நினைக்கக்கூடாது, பார்த்துக்கலாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மாறன் மாட்டுக்கும் ஆக வேண்டிய வேலையை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. 4-5 பேர் வந்து துணியெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு இடத்துக்கு வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து அந்த கண்மணி சேர்த்து விட்ட ஒரு ஆள் வந்து அங்கேயே நின்றுக்கிட்டே இருக்காங்க. அவங்க எல்லாரும் வந்து வேக வேகமாக வந்து ஓடி வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் வந்து என்ன ஆச்சுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மாறன் கிட்ட வந்து நடந்த உண்மையெல்லாம் சொல்லிடுறாங்க அந்த பொண்ணுங்கெல்லாம். உடனே வந்து அவர் வந்து கடுப்பாயிட்டாங்க. இது எல்லாத்தையும் வந்து வீரா வந்து தூரத்துலேருந்து பார்க்கும்போது கண்மணி முன்னாடியே வந்து அவரை கன்னத்தில் வந்து பலாறு பலாருன்னு அடிக்கிறாங்க. என்னடா பண்ணி வச்சிருக்க, உன்னெல்லாம் நான் சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லும்போது கண்மணி வந்து ராகவன்ட்ட வந்து 1க்கு 2 வந்து வத்தி வைக்கிறாங்க. பார்த்தீங்களா, நீங்கள் நேத்தி முத்தண்ணனை அடிக்கிறப்ப ராகவன் வந்து செஞ்சதெல்லாம் தப்புன்னு சொன்னாங்க. டேய் பார்த்துக்கடா, உன் லெவலுக்கு வந்து நின்றுக்கன்னு. இப்போ மாறன் வந்து நான் சேர்த்து விட்டேங்கிற ஒரே காரணத்துக்காக அவரை போட்டு அடிக்கிறாங்க, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது வேக வேகமாக ராகவன் வந்து மாதம் வந்து அவரை வந்து தடுக்கிறாங்க மாறனை. என்னடா பண்ணுற, நம்ம கிட்ட வேலை பார்க்குறவங்கள கை நீட்டி அடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல்ல, நீ மரியாதையா இவர்கிட்ட மன்னிப்பு கேளு. முத்தண்ணனை நான் அடித்தது தப்புன்னு நீ நினச்சேன்னா மன்னிப்பு கேட்க சொன்னல, அதே மாதிரி தானே இந்த விஷயம். டேய் அந்த விஷயமும் இந்த விஷயமும் ஒன்னாடா, என்னை பார்த்தா உனக்கு எப்படா தெரியுது? நீ வேணா உன் பொண்டாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு தலையில் தூக்கி வச்சு தாங்கு, என்னாலலாம் தாங்க முடியாதுடா. என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க இங்கே, எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினச்சிங்களா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டி, இனிமேட்டு இவன் இந்த கடையிலேயே இருக்கக்கூடாது. முத்தண்ணன் தப்பே செய்யாதப்ப நீ வந்து அடித்து துரத்துவ, இவன் என்ன தெரியுமா செஞ்சான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொன்னோன்னே ராகவன் வந்து கையை எடுத்துட்டாங்க. அந்த இடத்துல ராகவனும் வந்து கன்னத்தில் வந்து பலாறு பலாருன்னு அடிக்கிறாங்க. என்ன நடக்குது கண்மணி, நீ சேர்த்து விட்ட ஆள் இப்படியெல்லாம் பண்ணி வச்சிருக்கான் அப்படின்னு நம்ம ராகவன் வந்து ஆவேசமாக கேட்கும்போது, அச்சோ இவரெல்லாம் என்கிட்ட இப்படியெல்லாம் கேட்கக்கூடாது. இல்லைங்க, உங்கள் தம்பி வந்து எல்லாரும் முன்னாடி வந்து ட்ராமா ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க. இவர் செஞ்சால் எல்லாமே கரெக்டு, நீங்கள் செஞ்சால் எல்லா தப்புன்னு ஒரு பிம்பத்தை வந்து கிரியேட் பண்ணுறாங்க. அதாவது அதிகாரத்தை இவங்க கிட்ட தான் இருக்கணுங்கிற மாதிரி சீன் கிரியேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன நீ இங்கே நடந்த விஷயத்தெல்லாம் ஆரம்பத்தில் நீங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருந்தீங்கிற விஷயம்லாம் எனக்கு தெரியாமலாம் இல்லை, என்ன சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வீரா முன்னாடியே வந்து மாஸ் பண்ணுறாங்க. மரியாதை இங்கேருந்து ஓடி போயிடுறா, இந்த விஷயத்தெல்லாம் நான் யார் பேச்சும் கேட்க மாட்டேன், இங்கேருந்து ஓடிட்டேன்னு வச்சுக்கியேன் அப்புறம் நீ தப்பிச்ச, திருப்பி இந்த பக்கம் கார் ஓட்ட வரேன், துணி கடையில் வந்து எதாவது வேலை பார்க்க வந்தேன்னு வச்சுக்கியேன் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு அங்கேருந்து டிஷும் டிஷும் பண்ணி அவங்கள அடித்து துரத்திடுறாங்க. மாறனுக்கு ஒரே சந்தேகமாக போச்சு. ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் யோசிச்சு பார்த்துட்டே இருக்காங்க. பாண்டியன் விவகாரத்தை அவங்க இன்னமும் வந்து மறக்கவே இல்லை. அதனால பழி வாங்கினாலும் சரிங்களா, ஆனால் இவங்க அதை விட வந்து மோசமாக எல்லாம் நடந்துக்கிறாங்க, என்னடா நடக்குது ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மாறனுக்கு சமாதானம் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு வீரா வந்து வராங்க. வீரா வந்து பேசுகிறாங்க. கண்மணி பண்ணுறதெல்லாம் தப்பு தான், கண்மணி ஏன் அவங்களுக்கு இப்படி சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு தெரியவே இல்லைன்னு சொல்லி வீரா வந்து பேசும்போதே, உன் அக்கா தானே, நீ தான் விட்டு கொடுக்க மாட்டியே, எனக்கு என்ன எல்லாம் தெரியாதுன்னு நினச்சியான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மாறன் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அக்கா ஏதோ தெரியாமல் பண்ணுறாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஏதோ சமாளிக்க பார்க்குறாங்க. ஓ, உன் அக்கா என்ன தப்பு பண்ணாலும் தெரியாமல் பண்ணுறாங்க, இதெல்லாம் என்ன நம்ப சொல்கிறியா? அவங்க எதுக்காக வந்திருக்காங்க, ஏன் வந்திருக்காங்கன்னு கூட எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சியா வீரா? நான் என்ன அப்பாவி போல் உங்களுக்கு எல்லாம் தெரிகிறேன்னா இந்த குடும்பம் தான் எனக்கு முக்கியமே. பார்த்துக்க வீரா, எனக்கு எதிர்த்து வந்து நிற்கிறாங்க, என்ன ஏதாவது ஒன்று பண்ணணும்னு கூட இருக்கலாம். அதனால் நான் வந்து யாரையுமே சும்மா விட மாட்டேன். கண்மணியோட சதி திட்டத்தெல்லாம் கூடிய சீக்கிரம் வந்து வெளியில் கொண்டு வரேன். அவங்களோட ஆட்டத்தை எல்லாத்தையும் நான் முடிச்சு வைக்கிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மாறன்னு சொல்லிட்டு அப்படியே மாசா வந்து கிளம்புறாங்க. என்ன இவன் நேரில் பார்த்த மாதிரி எல்லாத்தையும் வந்து புட்டு புட்டு வைக்கிறான், ஒன்றும் புரியலையா? அப்போனா கண்மணி வந்து எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்திருக்காங்கிற விஷயம்லாம் தெரிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு வீரா வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க.